பிரதான அனுசரணை வழங்குபவர்கள்
ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம், பண்டித் மகாராஜா, உலக புகழ் பெற்ற ஜோதிடர், பரம்பரை வம்சாவளி ஜோதிடர்கள். இவர்கள் இலங்கை, இந்தியா, ஆஸ்திரேலியா மற்றும் பிற வெளிநாடுகளில் ஜோதிடம் பார்த்து வந்தவர்கள். நடந்தவை, நடக்கப் போகின்றவை அனைத்தையும் துல்லியமாக கணித்து கூறுகிறார்கள். கைரேகை, முகரேகை, பெயர் மற்றும் பிறந்த திகதி வைத்து ஜாதகம் ஆகியவற்றை மிக மிக துல்லியமாக கணித்து கூறுவார்கள். அது மாத்திரமன்றி குடும்ப பிரச்சனைகள், காதல் பிரச்சனைகள், திருமண தடைகள் நீங்கவும், கணவன் மனைவி ஒற்றுமையின்மை, குழந்தை பாக்கியம், தொழில் தொடங்கவும் அதில் வெற்றி பெறவும், வருமானம், சொந்த ஊர் பயணங்கள், படிப்புசார் பிரச்சனைகள், வீடு வாஸ்து, லட்சுமி கடாட்சியம், நாகதோஷம் மற்றும் நவக்கிரக தோஷங்கள் நீங்கவும், பேய் பிசாசு, ஏவல், செய்வினை, பில்லி சூனியம் போன்றவற்றிற்கான சிறந்த பரிகாரங்கள். உங்கள் அனைத்து கவலைகள் நீங்கிட பண்டித் மகாராஜாவை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்புகளுக்கு ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம். வாட்ஸ்அப் இலக்கம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஒன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஒன்பது இரண்டு மூன்று மூன்று. இமெயில் முகவரி Sri Kalimatha sixty seven at Gmail dot com. வெற்றி நிச்சயம். ஹாய் வீவர்ஸ், இது swiss tamil tv. அன்பான சொந்தங்களை மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி. இன்றைய நாள்லையும் தகவல் அறிவோம் எபிசோட் மூலமா உங்க அனைவரையும் சந்திக்கிறோம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவும் பாக்குறதோட எங்களுடைய swiss Tamil TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. இன்றைய நாள்ல சுவிட்சர்லாந்து சம்பந்தமா தான் பார்க்க போறோம். ஆனா சுவிட்சர்லாந்துல பிறந்தவங்க கிடையாது, இருந்தாலும் புகழின் உச்சியில இருக்கக்கூடிய இன்னும் ஒரு நாட்டை பிறப்பிடமா கொண்ட ஒரு நடிகை சம்பந்தமாகத்தான் இன்றைய நாளுக்குரிய தகவல் அறிவோம் எபிசோட் விஷயத்தை கொண்டு வரப்போகுது. என்ன விஷயம்னு பாக்குறீங்களா? அதனால இப்போ வாங்க எபிசோட்டுக்கு போகலாம். நல்லா வாழ்ந்துட்டு இருந்த குடும்பம் தான், இருந்தாலும் கணவன் மனைவிக்கிடையில ஏற்பட்ட சின்ன தகராறு காரணமா தந்தை பிரிஞ்சிடறாரு. தந்தை கைவிட்ட நிலையில வருமானம் கிடையாத காரணத்தால ஏழ்மையில அந்த குடும்பமே சிக்கி தவிக்குது. அந்த பெண்ணும் சிக்கி தவிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பின்னாட்கள்ல ஒரு நடிகையாக உருவெடுத்து புகழோட உச்சியையே அடையிறாங்க அந்த பெண். அதுக்கப்புறமா சுவிட்சர்லாந்துல குடியமர்ந்து தன்னுடைய வாழ்க்கையை தொடர்ந்தவங்க தான் தொண்ணூறாவது பிறந்த நாளையும் அண்மையில கொண்டாடினாங்க. அப்படியான சுவாரஸ்யம் கலந்த அந்த மூதாட்டியினுடைய வாழ்க்கை சம்பந்தமாகத்தான் சில தகவல்களை பார்க்க போகிறோம். Sophia Loren அப்படின்னு தான் இந்த பெண் அழைக்கப்படுறாங்க. இருந்தாலும் அவங்களுடைய முழு பெயர் என்னன்னா சோஃபியா கொஸ்டான்சா பிரிகிடா விலானி சிகாலான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி நான்காம் ஆண்டு இத்தாலியினுடைய தலைநகர் ரோமில தான் இவங்க பிறக்கிறாங்க. அவருடைய தந்தை ரிகார்டோ சிகாலோன் முரிலோ. இவர் என்ன பண்றாருன்னா, அவருக்கு ரெண்டு குழந்தை கிடைச்சதுக்கு அப்புறமா அவங்களுடைய மனைவியான ரொமில்டா விலானிய கைவிட்டுட்டு வேற எங்கேயோ போயிடுறாரு. இதுக்கப்புறமா சிக்கி தவிக்குது அந்த குடும்பம். அதுக்கப்புறமா சோஃபியா தன்னோட பதினாறு வயதுல ஏதோ கஷ்டப்பட்டு மிஸ் இத்தாலி போட்டியில பங்கேற்கிறாங்க. அதுல இறுதி மூன்று போட்டியாளர்கள்ல ஒருத்தர் அவங்க தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அதுதான் அவங்களோட புகழுக்கு வாசலையே திறந்து விட்ட சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா எல்லா இடங்கள்லையும் பரவலா பேசப்பட்டவங்க சின்ன சின்ன வேடங்கள்ல திரைப்படங்கள்ல நடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா சோஃபியாவினுடைய பெயரை Sophia Loren அப்படின்னு ஒரு பிரபல தயாரிப்பாளர் காலோ பொன்டி என்பவர் மாத்துறாரு. அதுக்கப்புறமா நிறைய திரைப்படங்கள் கிடைக்குது. நூறுக்கு மேற்பட்ட திரைப்படங்கள் நடிக்கிறாங்க. அதன் மூலமா ஏராளமான விருதுகளையும் பெற்றுக்கொள்ள புகழோட உச்சிக்கே Sophia Loren போறாங்க. இத்தாலியோட ரோம்ல இவங்க பிறந்திருந்தாலும் சுவிட்சர்லாந்து தாங்க என்னோட வீடு அப்படின்னு சோஃபியா பெருமை கொள்றாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? இவங்களுக்கு குழந்தைகள் மீது ரொம்பவே ஆசைங்க. இருந்தாலும் சோஃபியா காலோ தம்பதியருக்கு குழந்தைகள் கிடையாது. அதனால ரொம்பவே நீண்ட காலமா கவலையில ஆழ்ந்து போய் வாடி இருந்திருக்காங்க சோஃபியா. அப்போ ஜெனிவா பல்கலை பேராசிரியர் இருக்கார் இல்லையா, குபர்ட் டி வாட்டர்விலே, இவர்தான் சோஃபியாவுக்கு சிகிச்சை அளிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பிள்ளைகளுக்கு தாயாக உருவெடுத்திருக்காங்க. அதனாலதான் நான் சுவிட்சர்லாந்துல இன்னுமே வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சோஃபியா சொல்லி இருக்காங்க. பாத்தீங்களா, தான் வேறொரு நாட்டுல பிறந்திருந்தாலும் சுவிட்சர்லாந்து தன்னுடைய தாய் நாடு போல இருக்குதுங்க அப்படின்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில ஈடான ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு தான் முக்கியம். அதனால்தான் இத்தாலி ரோமையும் தாண்டி அவங்களுக்கு சுவிட்சர்லாந்து ரொம்பவே பிடிச்ச நாடா மாறிடுச்சு. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய். மூன்று தசாப்தங்களுக்கும் மேலாக சுவிட்சர்லாந்திலிருந்து உங்கள் பொதிகளை பாதுகாப்பாகவும் விரைவாகவும் இலங்கையில் உள்ள உங்கள் உறவினர்களிடம் ஒப்படைத்து வரும் ஒப்பற்ற நிறுவனம் எம்சிஎஸ் கார்கோ சர்வீஸ். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் சுவிட்சர்லாந்தில் பொதிகள் அனுப்பும் சேவையை அறிமுகப்படுத்திய பெருமை எம்மையே சாரும். டோர் டு டோர் சர்வீஸ் மூலம் நீங்கள் அனுப்பிய பொதிகள் நான்கு வாரங்களில் உங்கள் உறவுகளின் காலடியில் கிடைக்கிறது. சுவிஸிலிருந்து தாயக சொந்தங்களுக்கான உறவு பாலம் எம்சிஎஸ் கார்கோ சர்வீஸ். நம்பிக்கையானதும் விரைவானதும் பாதுகாப்பானதுமான எமது சேவைக்கு இப்போதே அழையுங்கள். ஜெர்மன் மற்றும் ஆங்கில மொழியில் உரையாட பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது அறுபத்தி ஆறு ஐம்பத்தி ஆறு ஐநூற்று ஐம்பத்து மூன்று. தமிழில் உரையாட பூஜ்ஜியம் ஏழு எட்டு அறுபத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்பது முன்னூற்று தொன்னூற்றி ஒன்பது. M C S cargo service. M C S cargo service.